வணக்கம் நண்பர்களே. தமிழகத்துல திமுக ஆட்சி தொடங்கியதிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு தனிப்பட்ட முறையில பல சலுகைகள் வழங்கப்பட்டுட்டு வருது. திமுக மட்டுமின்றி விசிக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளும் ஓட்டு பிச்சைக்காக தீவிரவாதம் செய்து வரும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. குறிப்பா கோவையில் ஐம்பத்தெட்டு பேர் உயிரிழந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துல கைதாகி சிறையில் இருந்தவர்கள்ல அல்லும்மா பாஷா குறிப்பிடத்தக்கவர். பரோலில் வெளியே வந்திருந்த இவர் சமீபத்துல உடல்நல குறைவால் மரணம் அடைந்தார். ஆனால் தீவிரவாத செயலில் ஈடுபட்ட அவரது இறுதி ஊர்வலத்துக்கு kovai காவல்துறை அனுமதி அளித்திருந்தது. அதனால இதை கண்டித்து நேற்று கோவையில் தமிழக பாஜக தலைவர் annamalai தலைமையில் கருப்பு கொடி கண்டன பேரணி நடைபெற்றது. ஆனால் இந்த பேரணிக்கு காவல்துறையிடம் அனுமதி பெறவில்லை என்று சொல்லி பாஜக தலைவர் annamalai, இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தார்கள். இந்த சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து annamalai வெளியிட்டுள்ள செய்தியில் சீமானும் thirumavalvanும் ஓட்டு பிச்சை எடுப்பதாக கடுமையாக சாடியிருக்கிறார். அது குறித்து அவர் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் இந்த பாஷா கோவையில் குண்டு வைப்பதற்காக மைசூரில் வெடிமருந்து வாங்கினார். அப்போது ஐம்பது பேர் உயிரிழந்தார்கள். இருநூறு பேர் படுகாயம் அடைந்ததோடு கை கால்களை இழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாஷா seeman போன்றவர்களுக்கு அப்பாவா? ஓட்டுக்காக இப்படியா பிச்சை எடுப்பது என்று கூறியுள்ள annamalai, எங்களுக்கும் உங்கள் வழியில் அரசியல் பண்ண தெரியும், ஆனால் அது தேவையில்லை. வெடிகுண்டு வைத்து ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழக்க காரணமாக இருந்தவர் தியாகி என்கிறார் thirumavalvan. தியாகிக்கு வீரவணக்கம் என்கிறார். இப்படி ஓட்டு பிச்சை எடுப்பவர்களை எங்கேயும் பார்க்க முடியாது. kovai மக்களை, இனிமேலாவது நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஓட்டு பிச்சை எடுப்பவர்களை வீட்டுக்கு அனுப்புங்கள். அதோடு உதயநிதி எத்தனை முறை வேண்டுமானாலும் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரே ஒரு முறை நான் ஒரு இந்து என்று சொல்லுங்கள். அப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வாய் வராது. அதிலும் பெருமைமிகு என்ற வார்த்தை வரவே வராது. அது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் வரும். எங்களை பொறுத்தவரை இந்த நாட்டில் இந்துக்கள் மட்டுமின்றி கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் அனைவருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்படி அனைவருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் உங்களை போன்று ஓட்டுக்கு பிச்சை எடுப்பவர்கள் அனைவருமே நிரந்தரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும். காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் செயல்பட வேண்டும். பயங்கரவாதியின் இறுதி ஊர்வலத்துக்கு வந்த ஆயிரம் பேருக்கு நீங்கள் பாதுகாப்பு அளித்துள்ளீர்கள். இது நியாயமா? ஆளும் கட்சியே இது போன்ற தவறான உத்தரவை பிறப்பித்தாலும் நீங்கள் ஏற்கக்கூடாது. போலீசார் உங்களது கடமையை சரியாக செய்ய வேண்டும். ஆளும் கட்சியின் ஏவல் துறையாக ஒருபோதும் மாறக்கூடாது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் kovai நீதிமன்றத்துக்கு இதே பாஷாவை அழைத்து வந்தபோது modi இங்கே வந்தால் கொல்வேன் என்று கூறினார்.
ஆனால் அவரோ இங்கு எத்தனையோ முறை வந்து சென்று விட்டார், ரோடு ஷோவையும் நடத்திவிட்டார். அதோடு இங்கு வந்த modi kovai குண்டுவெடிப்பில் இறந்த ஐம்பத்தெட்டு பேருக்கும் அஞ்சலி செலுத்தினார். அவர்களில் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று அவர் பேதம் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் என்பதுதான் எங்களது அடையாளம் என்று கூறியுள்ள annamalai, தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்தவர்களை கைது செய்யாமல் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த எங்களை கைது செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினால்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஆவேசமாக பேசியுள்ளார் annamalai.